என்னதான் வீட்டு வேலையை இருபத்தி நாலு மணி நேரம் செஞ்சாலும் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் இத்தனை வருஷமாக நமக்கு தெரியாமல் போச்சேன்னு நினைப்பீங்க. அந்த அளவு உங்களுக்கு தெரியாத புத்தம்புது டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு எவர் சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் இது போல் ஸ்டிக்கர் ஒட்டி வருங்க. அந்த ஸ்டிக்கரை நம்ம பிரிக்காமல் அப்படியே யூஸ் பண்ணிட்டோன்னா அந்த பழைய ஸ்டிக்கர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டி பிடிச்சிக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு உறிஞ்சி வராது. அப்படிப்பட்ட ஸ்டிக்கர் மேலே இந்த மாதிரி நம்ம நெயில் பாலிஷ்க்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சுருப்போம். அதை கொஞ்சம் பூசி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுங்க. அந்த ஸ்டீல் பாத்திரத்தில் இருக்கிற எவ்வளோ பழைய ஸ்டிக்கராக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக உறிஞ்சி வரும். புதுசாக ஏதாவது பாத்திரம் வாங்கியிருந்தோன்னா அதில் ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தாலும் நெருப்புலலாம் காட்ட தேவையில்லைங்க. இந்த மாதிரி நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் போதும், பாத்திரத்தில் இருக்க ஸ்டிக்கரை ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சி எடுத்துடலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்மள நிறைய பேருக்கு கையில், கழுத்து பகுதியில், முகத்துலன்னு அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியாக மரு வரும். இந்த மருவை நம்ம இயற்கையான முறையில் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேர் இந்த கொஷின் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான ஐடியா தான் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். இது முழுக்க முழுக்க இயற்கையானது, எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால யாருனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க ரெண்டே ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. அந்த பூண்டு பற்களை இந்த மாதிரி தோலோட நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ரொம்ப முக்கியமான பொருள். அது என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேப்பெண்ணெய் வாங்கி வச்சுருப்போம். இதில் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குங்க. இந்த வேப்ப எண்ணெய் நம்ம ஸ்கின்ல இருக்கிற எந்த வித கிருமியாக இருந்தாலும் அதை போக வைக்கும். ஸ்கின்ல இருக்கிற அலர்ஜி, டெட் செல் எல்லாமே போய் நம்ம ஸ்கின்ல நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வேப்பெண்ணெய் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வேப்பெண்ணெயோட இந்த பூண்டு சாறும் சேரும்போது இது இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். இது நீங்கள் தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை, காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைன்னு ரெண்டு முறை தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட உடம்புல எங்கே மரு இருந்தாலும் அது தானாகவே உதிர்ந்து கீழே விழுந்துரும். உங்களோட ஸ்கின்ல இருக்க அந்த பிரச்சனையும் சரியாகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருந்து ஒரு முறை ரெடி பண்ணதை ரெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ செஞ்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிற லிக்விட் ஊற்றுவோம். சில பேர் வீட்டில் கம்ஃபர்ட் யூஸ் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு கம்ஃபர்ட்டோட ஸ்மெல் ஒத்துக்காது. இல்லைன்னா உங்கள் வீட்டில் அன்னைக்கு துணி துவைக்கும் போது கம்ஃபர்ட் காலி ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் சமையலுக்கு இந்த மாதிரி வினிகர் யூஸ் பண்ணுவோம். அந்த வினிகர் ஒரு ஒரு முடியிலேருந்து ஒன்றரை முடி அளவு கம்ஃபர்ட் ஊற்றுற இடத்துல ஊற்றிக்கோங்க. இது உங்கள் துணிகளுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்குங்க. துணிகளில் இருக்க கிருமிகள் போகும். அது மட்டும் இல்லை, இந்த வினிகர் இயற்கையாகவே ஒரு சாஃப்ட்னராக வேலை செய்யுங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி டப்பாவில் சீனி, துவரம் பருப்பெல்லாம் போட்டு கொட்டி வைப்போம். அப்படிப்பட்ட இந்த சம்படம் போன்ற டப்பாவை கழுவி நம்ம கவிழ்த்து வைக்கும்போது அது உள்ள அந்த தண்ணி அப்படியே நிற்குங்க. இது அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாது. இந்த தண்ணி ரொம்ப நேரம் இருந்ததுன்னா இந்த பாத்திரத்தில் ஒரு விதமான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் பாத்திரத்தை கழுவி கமுத்தும் போது இந்த மாதிரி துணி காய போட கிளிப்பை இந்த பாத்திரத்தோட விளிம்பு பகுதியில் மாட்டி விட்டுருங்க. இதை மாட்டி விட்டுட்டு இந்த டப்பாவை நீங்கள் கவிழ்த்து வச்சு பாருங்கள். இந்த டப்பாக்கு நல்ல ஒரு காற்றோட்டம் கிடைக்கும். இந்த இதனால டப்பா உள்ள இருக்க ஈரமெல்லாம் சீக்கிரமாக காஞ்சி போயிடுங்க. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சுருக்கோங்கன்னா அதை நம்ம இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இது காசு செலவு பண்ணி நம்ம மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே இதை சிம்பிளாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாட்டிலை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ண பாட்டில் மேலே இந்த மாதிரி சூடான கத்தியை நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டப்பா கிழிக்காமல் இருக்கும். அதுக்காக செய்கிறோம். இப்போ இந்த கட் பண்ண மேல் போர்ஷனில் ஒரு சின்ன போர்ஷனை கட் பண்ணி இந்த மாதிரி வளையல் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வளையல் மாதிரி இருக்க பகுதியில் நடுவில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதை நம்ம இந்த பாட்டில் மேலே செட் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த பாட்டிலோட ரெண்டு சைட்லேயும் சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு விட்டுக்கோங்க. அது உள்ள நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த ரிங் மாதிரி இருக்க பகுதியை நுழைச்சி அதில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த டப்பாவை அப்படியே கவிழ்த்து வச்சுட்டு இதில் நிறையா குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஓட்டையை போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த டப்பா நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இதை உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்ரூமில், கிச்சனில் எங்கேனாலும் யூஸ் பண்ணலாம். எங்கெல்லாம் நம்ம வீட்டில் பைப் ஏரியா இருக்கோ அந்த இடத்துல இந்த பேஸ்கெட்டை நீங்கள் அப்படியே தொங்க விட்டுக்கலாங்க. இப்போ நான் நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற பைப் ஏரியாவில் தான் இதை தொங்க விட போகிறேன். நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கும் போது அந்த ஸ்டீல் நாரில் அந்த ஸ்காட்ச் பிரைட்டில் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு விதமான ஸ்மெல் வரும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம இதை போட்டு வச்சோன்னா இது உள்ள தண்ணியெல்லாம் ஈஸியாக வடிஞ்சிரும். ஈரம் சீக்கிரம் வடிகிறதுனால இதில் பேட் ஸ்மெல் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற ஸ்காட்ச் பிரைட்டு, ஸ்டீல் நாருக்குன்னு ஒரு ஆர்கனைசராக தான் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது எந்த விதத்துலையும் நம்ம கிச்சனில் இடத்த அடைக்காது. சிங்க் ஏரியா குட்டியாக இருக்குதுன்னா நீங்கள் இது போல் பைப்பில் மாட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஸ்பேஸ் சேவிங் ஐடியாவாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியில் இந்த மாதிரி மூணு கண் இருக்கிற மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதில் சில நேரம் நம்ம தேங்காய் கீரல் போடும்போதே கொட்டாங்குச்சியில் ஓட்டை விழுந்துரும். அப்படி தான் இந்த கொட்டாங்குச்சிலையும் ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தியோ இல்லைன்னா ஷார்ப்பான பொருள் வச்சு அந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் எண்ணெயெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி வைப்போம், இல்லைன்னா பாட்டிலில் ஊற்றி வைப்போம். அப்படி நம்ம எண்ணெய் ஊற்றுறதுக்கு புனல் எதுவும் வாங்கி வைக்கல அப்படின்னாலோ இல்லை உங்ககிட்ட டக்குன்னு புனல் இல்லை அப்படின்னாலோ இது போல் கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியை அந்த பாட்டிலோட மேல் பகுதியில் இது போல் செட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பிடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் எண்ணெய் எந்த அளவு ஃபில் பண்ணணுமோ அந்த எண்ணெயை எடுத்து இதில் ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் வெளியில் கொட்டவே கொட்டாது. இது ஒரு சூப்பரான ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் புனல் இல்லாத டைமில் புனலுக்கு பதிலாக இது போல் வேஸ்டான சிரட்டையை இது போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடைய ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற டிப்புக்கு மறுபடியும் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சியில் எந்த வித ஓட்டையும் இருக்கக்கூடாது. இது போல் இருக்கிற கொட்டாங்குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியில் நான் இப்போ சேர்க்க போகிறது ஒரு பாக்கெட் ஷாம்பு. ஷாம்பு சேர்த்துட்டு இதில் இந்த ஷாம்பு கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் அகலமான ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அது உள்ள ஒரு சின்ன கிண்ணம் அப்படி இல்லைன்னா சின்ன மூடி வச்சுட்டு அதில் இந்த கொட்டாங்குச்சியை வச்சு விட்டுருங்க. ஏன்னா இது சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்காக இது போல் செஞ்சுக்கிறோம். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி பட்டு சாரீ கொஞ்சம் காஸ்ட்லியான சாரீலாம் கட்டிட்டு போவோம். அப்படி நம்ம கட்டுற புடவையில் நம்ம திரும்பி வரும்போது ஏதாவது கரை இருந்துச்சுன்னா அதை நம்ம உடனே க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். இது நீங்கள் லாண்ட்ரியிலலாம் போடாமல் நம்ம வீட்லேயே எப்படி ஈஸியாக இதை க்ளீன் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் கட்டியிருந்த இந்த புடவையில் தெரியாமல் எண்ணெய் கரை பட்டுருச்சுங்க. நான் தலை சீவும் போது எண்ணெய் வைக்கும் போது டக்குன்னு தெரியாமல் பட்டுருச்சு. அப்படிப்பட்ட எண்ணெய் கரை எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் அப்போ தான் பட்டிருக்குதுன்னா கொஞ்சமாக பவுடர் தூவி நீங்கள் இதை ஈஸியாக ட்ரைன் பண்ணலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் செய்கிற இந்த மெத்தடை செஞ்சுக்கோங்க. உங்கள் புடவையில் எண்ணெய் கரை, குழம்பு கரை, மசாலா கரை, எந்த கரை பட்டிருந்தாலும் இது போல் ஷாம்புவை ஒரு கொட்டாங்குச்சியில் எடுத்துட்டு எந்த இடத்துல அந்த கரை பட்டிருக்குதோ அந்த இடத்த மட்டும் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா தனியாக சுற்றி பிடிச்சிக்கிட்டு நல்லா அந்த கொட்டாங்குச்சியில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ஷாம்புவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு லேசாக கசக்கிக்கோங்க. ரொம்ப கசக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சியில் மறுபடியும் ஒரு ரெண்டு முறை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே இந்த மாதிரி நல்லா டர்க்கி டவல் வச்சு எந்த இடத்துல ஈரம் இருக்கோ அந்த இடத்த மட்டும் நல்லா ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஈரம் புடவையில் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த புடவையை நல்லா விரித்து அடியில் ஒரு துணி வச்சு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான பொருளை தூவ போகிறோம். அது என்னென்னா நம்ம வீட்டில் இருக்க முகத்துக்கு பூசுகிற பவுடர் தாங்க. இந்த பவுடரை இது போல் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இது நல்லா தூவிட்டு உங்கள் கைகள்னால நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு காட்டன் துணியை அது மேலே போட்டு விட்டுறலாம். இப்போ உங்கள் வீட்டில் இருக்க அயன் பாக்ஸை நல்லா மேக்ஸிமம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதாவது நல்லா ஹை ஹீட்டில் வச்சுட்டு எந்த இடத்துல ஈரம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் நல்லா இது போல் தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்ச்சி கொடுக்க கொடுக்கவே அந்த சூட்டில் அந்த புடவையில் இருக்க அந்த ஈரம், அந்த எண்ணெய் கரை, மசாலா கரை எல்லாமே அந்த பவுடரில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ட்ரையான கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியை மறுபடியும் லேசாக ஈரம் பண்ணிவிட்டு நல்லா அந்த புடவையில் ஒத்தி ஒத்தி எடுத்திங்கன்னா அந்த பவுடரோட கரையும் காணாமல் போகும். நல்லா அயன் பாக்ஸை லோ ஹீட்டில் வச்சுட்டு லேசாக அயன் பண்ணிவிட்டு நல்லா உதறிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் காய வச்சுட்டு எடுத்து மடித்து வச்சிங்கன்னா உங்கள் பட்டு துணி ரொம்ப வருஷத்துக்கு நல்லா உழைக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.